அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரன். திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார் தனசிங். 60 வயதாகிறது. இவர் காங்கிரஸ் கட்சியில் அவரது தந்தை காலத்திலிருந்தே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் இவர் தற்போது திருநெல்வேலி மாவட்ட கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்து வருகிறார். இவர் அரசாங்க ஒப்பந்ததாரராகவும் இருக்கிறார். தொழிலதிபரான ஜெயக்குமார் தனசிங் கடந்த 2ஆம் தேதி, அதாவது மே 2ஆம் தேதி வெளியில் சென்று வருவதாக வீட்டில் கூறிவிட்டு வெளியே சென்றிருக்கிறார். அதன் பின் அவர் வீடு திரும்பவில்லை. அதனைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் என பலரும் பல இடங்களில் தேடியும் ஜெயக்குமார் கிடைக்கவே இல்லை. இதையடுத்து அவருடைய மகன்கள் கருணையா, ஜப்ரின் உவரி காவல்துறையில் இது தொடர்பாக கடந்த 3ஆம் தேதி புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் காணாமல் போன ஜெயக்குமாரை தீவிரமாக தேடி வந்தனர். காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் மாயமான சம்பவம் அப்பகுதியில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் ஜெயக்குமார் கரைசுத்து புதூர் வீட்டின் பக்கத்தில் உள்ள பின்புறம் உள்ள தோட்டத்தில் உடல் கருகி எரிந்த நிலையில் 4ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டார். இதையடுத்து ஜெயக்குமார் தனசிங் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறார். இதற்காக தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. ஏற்கனவே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசனுக்கு ஜெயக்குமார் தன்னை சுற்றி மர்ம நபர்கள் நடமாடிக்கொண்டிருப்பதாகவும் அவர்கள் தன்னை கொலை செய்யும் நோக்கத்துடன் இருப்பதாகவும் மேலும் அவர் சந்தேகப்படும் நபர்களுடைய பெயர்களையும் குறிப்பிட்டு கடிதம் எழுதி அதன் மீது நடவடிக்கை கோரினார். ஆனால் காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாகவே அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார். ஜெயக்குமார் தனசிங் தனது மருமகனுக்கு கடந்த 27ஆம் தேதி எழுதிய கடிதம் ஒன்றும் மற்றொரு கடிதம் என இரு கடிதங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மருமகனுக்கு எழுதிய அந்த கடிதத்தில் அன்பான மருமகனுக்கு என குறிப்பிட்டு நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியனிடம் 5 லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு அதற்கு ஈடாக கொடுக்கப்பட்ட காசோலையை திரும்ப பெற வேண்டும், இடிந்தகரையை சேர்ந்த ஒருவருக்கு 10 லட்சம் திருப்பி கொடுக்க வேண்டும், தனது பிரச்சனை மனதில் வைத்து தன் மீது கொலை மிரட்டல் விடுத்து பலர் தன்னை கொலை செய்வ தொடர்ந்து மிரட்டி கொண்டிருப்பதாக கடிதத்தில் குறிப்பிட்டு மேலே குறிப்பிட்ட நபர்களை பழிவாங்க வேண்டாம், சட்டம் அவர்களை கவனித்துக் கொள்ளும் என்றும் அவருடைய மருமகனுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இது தற்கொலையா அல்லது கொலையா என்றது பல்வேறு கேள்விகள் எழுந்தன. இது கொலைதான் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடை காண வேண்டிய கட்டாயத்தில் காவல்துறை இருக்கிறது. காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் செல்போன் சிக்னலை கடைசியாக தென்பட்டம் குப்பம் பகுதிக்கு காவல்துறையினர் சென்று விசாரித்துள்ளது. அதற்கான அங்கு அவர் நடமாடிய சிசிடிவி வீடியோக்களும் கிடைத்திருக்கிறது. கை கால்கள் கட்டப்பட்ட ஒரு தானாக இந்த நிலையில் ஜெயக்குமார் கொலை, அவருடைய கை கால்கள் கட்டப்பட்டு வாயில் பாத்திரம் கழுவும் ஸ்கிரீப்பர் என்ற வலையை வைத்து வாயை அடைத்திருக்கிறார்கள். மேலும் அவருடைய குரலுலை பகுதி தற்கொலை அல்ல கொலைதான் என்று காவல்துறை சந்தேகப்படுகிறார்கள். மேலும் ஜெயக்குமார் உடல் கிடந்த நிலையை பற்றி காவல்துறை ஆராயும் போது கைகால்கள் கட்டப்பட்ட ஒருவர் குப்புற தலைகுப்புற விழ இயலாது என்று கூறி அதற்காக சோதனை செய்வதற்காக ஜெயக்குமார் எடை உள்ள ஒருவரை வளர்த்தி எடை உள்ள ஒருவரை நிறுத்தி அவர் கைகால்களை கட்டி அவரை கீழே விழ சொல்லியிருக்கிறார்கள். அவரால் பக்கவாட்டில் தான் விழ முடிந்தது ஒழிய நேராக விழ இயலவில்லை. எனவே இதுவும் அவர் கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டு தான் வைத்திருக்கிறார்கள் என்றும், அவர் தற்கொலை செய்திருந்தால் குரல் வளை எரிந்திருக்காது என்றும், குரல் வளை முற்றிலும் எரிந்திருப்பதனால் கொலை செய்த பின் அவரை எரித்திருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். ஜெயக்குமார் இறந்து கிடந்த இடத்தில் அவருடைய வாக்காளர் அட்டை, பான் அட்டை கிடந்தன. ஆனால் அவருடைய செல்போன்கள் மட்டும் கிடைக்கப்பெறவில்லை. மேலும் அவருடைய கார், அவர் காரை எடுத்து வெளியே சென்று விட்டார் என்று கூறிய நிலையிலும் அவருடைய வழக்கமான நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. மேலும் அவர் இறந்து கிடந்த எரிக்கப்பட்ட இடத்திலிருந்து 200 மீட்டருக்குள்ளே தான் அவருடைய வீடு இருக்கிறது. அங்கு பிணத்தை எரித்திருந்தால் அல்லது அவராகவே எரிந்திருந்தாலும் அந்த பிண நாட்டம் அடித்திருக்கும், எரிகின்ற நாற்றம் அடித்திருக்கும். அது யாரும் ஒருவருக்கும் தெரியாத அளவு இருந்ததுக்கு காரணம் என்ன என்றும் விசாரித்து வருகிறார்கள். மேலும் அவரை சார்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், வீட்டில் பணியாற்றிய ஊழியர்கள், குடும்பத்தினர்கள், பல நண்பர்களான தொழிலதிபர்கள் என மொத்தம் 30 பேருக்கு விசாரணைக்கு சமன் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் கேவி.தங்கபாலு, எம்எல்ஏ ரூபி மணோகரன் உட்பட பல பெரிய தலைவர்களும் அடங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் தங்களுக்கும் அவருக்கும் நல்ல நட்பு தான் இருந்ததை ஒழிய கொலை செய்யும் அளவுக்கு எந்த விதமான காரணமும் எங்களுக்கு கிடையாது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இதனால் காவல்துறையினர் அவருடைய நடவடிக்கையில் ஒவ்வொன்றாக விசாரிக்க தொடங்குகிறார்கள். அதன் மூலம் கொலையாளியை நெருங்கிவிட முடியும் என்று எண்ணுகிறார்கள். இந்த இடத்தில் அவர் எரிக்கப்பட்ட இடத்தில் பான் அட்டை மற்றும் வாக்காளர் அட்டையில் அவருடைய கைரேகையை தவிர வேறு நபர்களுடைய கைரேகையும் இருக்கிறது. அந்த நபர்களில் யார் என்பதை பற்றியும் கைரேகை பதிவு மூலமாக விசாரித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட கொலையாளியை நெருங்கிவிட்டதாகவே காவல்துறையினர் கூறுகிறார்கள். விரைவில் குற்றவாளிகளை பிடித்து விடுவார்கள் என்று நம்பிக்கை தெரிகிறது. நன்றி, வணக்கம்.